அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். அறத்துப்பால் அதிகாரம் இருபது. பயனில சொல்லாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். நூற்று தொன்னூற்றொன்று பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். பலர் வெறுக்கும்படியாக நன்மை அல்லாதவற்றைச் சொல்பவன் அனைவராலும் இகழப்படுவான். நூற்று தொன்னூற்றிரண்டு பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிற் ரீது. பயனற்றதைப் பலர்முன் பேசுவது நண்பர்க்கு செய்யும் தீமையைவிடக் கொடியது. நூற்று தொன்னூற்று மூன்று நயனில னென்பது சொல்லும் பயனில பாரித் துரைக்கும் உரை. பயனற்ற சொற்களை விரிவாகப் பேசுபவரை நீதியற்றவன் என்ற சொல் அறிவிக்கும். நூற்று தொன்னூற்று நான்கு நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாராப் பண்பில் சொல் பல்லா ரகத்து. பயனற்ற பண்பற்ற சொற்களை பலரிடையே பேசுவது விருப்பம் கொள்ளாத நன்மைகளிலிருந்தும் நீக்கிவிடும். நூற்று தொன்னூற்றைந்து சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மை யுடையார் சொலின். பயனற்ற சொற்களை நற்பண்பாளர் பேசினால் ஒழுக்கமும் சிறப்பும் விலகிவிடும். நூற்று தொன்னூற்றாறு பயனில் சொல் பாராட்டு வானை மகனெனல் மக்கட் பதடி எனல். பயனற்ற சொற்களையே பேசுபவரை மனிதரல்ல பதரென்று மக்கள் கூறுவர். நூற்று தொன்னூற்றேழு நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. நீதியற்றதைப் பேசினாலும் பேசலாம், சான்றோர் பயனற்ற சொல்லைத் தவிர்ப்பது நல்லது. நூற்று தொன்னூற்றெட்டு அரும்பய நாயும் அறிவினார் சொல்லார் பெரும்பய னில்லாத சொல். அருமையான பயனைத் தந்தாலும் அறிவுடையோர் சொல்லமாட்டார் பெரும்பயனற்ற சொற்களை. நூற்று தொன்னூற்றொன்பது பொருள் தீர்ந்த பொச்சாந்துஞ் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர். மயக்கம் நீங்கிய குற்றமில்லாத தெளிவினையுடையவர் அர்த்தமற்றதை மறந்தும் சொல்லமாட்டார். இருநூறு சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல். பேசினால் பயன்தருவதை மட்டுமே பேச வேண்டும், பயனற்ற சொற்களைப் பேச வேண்டாம். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.